இப்போ மரியாள் என்ன பண்றாப்லன்னா, விலையேறப்பட்ட, சொல்லுங்க, விலையேறப்பட்ட கலகமே இல்லாத பியூரான நலதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி, காலுக்கு பூசி, தன் தலைமயிரினால் அதை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. அப்பொழுது அவருடைய சீசரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க போகிறவனுமாகிய சீமோனுடைய குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து சொல்றான், இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனது என்ன அப்படின்றான். எப்படியா இவ்வளோக்குள்ள செலவு பண்ணி இயேசுக்கு செய்யணுமா, அபிஷேகம் பண்ணணுமா? அந்த மாதிரி தான் அவனுக்கு. ஆமா, என்னது, தங்கத்தின் மதிப்பு தெரிந்தவனுக்கு தலைவனின் மதிப்பு தெரியவில்லை. அவன் பணம் ஆசை பிடிச்சவன், புரியுதா? இவ்வளோ பணத்துக்கு இதை வந்து விற்கலாமே அப்படின்னு பணத்தின் மதிப்பை தெரிஞ்சு வச்சிருக்கிறான். சரிங்களா? ஆத்தலுடைய மதிப்பு தெரியுது, புரியுதா நான் சொல்றது? ஆமா, 300 பணத்துக்கு விற்கலாங்கிற கணிச்சிடறான், டக்குன்னு டேக் வந்துருது, புரியுதா? பார்த்த உடனே அந்த திருட்டு பயலுக்கு போறான். டவுட்டாக இருந்தால் ராஜா ராஜா பாட்டு பாருங்க, ராஜா ராஜா ராக்கெட் ராஜா. அந்த திருட்டு வேலுக்கு செயினை பார்த்தோன்னா டேக் வந்துடுது 58,000, மோதிரத்தை பார்த்தோன்னா 28,000ன்னு வந்துடுது டேக்கு. அப்படி இவனுக்கு இவன் திருடம் இல்லையா, பண ஆசை பிடிச்சவன், அது பார்த்தோன்னே 100 பணத்துக்கு வித்துடலாம் அப்படின்றான், கணிச்சிடுறான். புரியுதுங்களா? எப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறான் பாருங்க. ஆமாம், இவங்க தான் யூதாஸ் காரியோத்து. சரிங்களா? ஆண்டவர் கொடுக்கறத யாரெல்லாம் மட்டமாக பேசுகிறாங்களோ அவங்க தான் யூதாஸ். சரி, இப்போ பாருங்க, கடைசியில் என்ன ஆகும்? நான்கு ஒன்று தான் செத்தான், அப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விட்டு தரித்திரருக்கு கொடாமல் போனது என்ன? இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தானே சொல்கிறாங்க, ஊழியத்துக்கு எது கொடுக்கணும், தரித்திரருக்கு கொடுக்கலாம். சார், இயேசு தானே சபைக்கு தலைவர், நீங்கள் ஊழியத்துக்கு கொடுக்கறது இயேசு கொடுக்குறீங்களா, யாருக்கு கொடுக்குறீங்க? இது தெரியுமா? இது வேற இருக்க. நீங்கள் காணிக்கை கொடுக்குறீங்களா, அது ஏசப்பாவுக்கு தான் கொடுக்குறீங்க, தெரியும் இல்லையா? இந்த அம்மா ஏசப்பாவுக்கு இது தைலத்தை ஊற்றும் போது தான் சொன்னால், ஏசுக்கு ஏன் ஊத்துற, தரித்திரருக்கு கொடுக்க வேண்டியதானே, இவ்வளோ விலையேறப்பட்ட தைலம் இவருக்கு தேவையா அப்படிங்கிறா. தங்கத்தின் தலைவனுடைய மதிப்பு தெரியல அவனுக்கு. ஆனால் அந்த அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சிருந்து. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கோன்னா, யோ போயா, நாங்கள்லாம் இன்றைக்கி ஆண்டவர்கள் இப்படி வளர்ந்துருக்கிறோம், தேவன் மேலே இவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோம், என் சகோதரன் உயிரோடு இருக்கான் அந்த பேர், ஆமாம் செத்து போயிட்டான், அவர் தான் வந்து உயிரோடு எழுப்பி இன்னைக்கு நான் என் சகோதரன் என் சகோதரி நாங்கள்லாம் இன்னைக்கு இந்த சந்தோஷமாக இருக்கிறோன்னா அது காரணம் இவர், என் தலைவன். என் தலைவனுக்கு இதுவே கம்மி, இவ்வளோ வெளியேறப்பட்ட தைலத்தை செய்கிறெல்லாம் கம்மி. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், மரியாளுடைய இருதயம் உங்களுக்கு உண்டாவதாக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒரு பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால தான் ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளினாலே தேவனுக்கு ஊழியம் செய்தார்கள். மகதலேனா மரியாளைப் போல ஆண்டவர் மேல் அவ்வளோ வைராக்கியமாக இருந்த மகதலேனா மரியாள் தான் முதன் முதலாக இயேசு கிறிஸ்துவை, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார், தரிசித்தார். ஆமென். சும்மா நினச்சிடாதீங்க. ஆமென்.
ஆமேன், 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 ஆமேன். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு சொல்லாமல் அவன் திருடனாய் இருந்தபடினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதை போடப்பட்டதை சுமக்கிறவனாய் இருந்தபடினாலும் அப்படி சொன்னான். கையை தட்டி எப்படியா தரித்திரர் மேல அக்கறையோட சொல்லலை, அவன் பண ஆசை பிடிச்சவன், திருட்டு பைய, அதனால அவன் அப்படி சொன்னான். எத்தனை பேர் புரியுது? இப்போ புரியுதா? நம்புறீங்களா? காணிக்கையை குறித்து கர்த்தருக்கு கொடுக்கிற குறித்து யாரெல்லாம் தப்பான பிரசங்கம் பண்றாங்களோ, அகேன்ஸ்டா பேசுறாங்களோ, அத்தனை பேரும் திருட்டு பையன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அவங்கெல்லாம் யூதா சாவியை பிடிச்சவங்க. ஆண்டவருக்கு கொடுக்கறத, ஆண்டவருடைய சபைக்கு கொடுக்கறத அவங்க பேசவே மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தா சுவிசேஷம் வளர்ந்துரும் இல்லையா? சரிங்களா? கொடுத்தா சுவிசேஷம் வளர்ந்துரும். சரிங்களா? சில ஊழியத்தில் கொடுத்தா பாஸ்டர் வளர்றார், அது எனக்கு தெரியாது. கொடுத்தா நல்ல ஊழியத்தில் சுவிசேஷம் வளர்ந்துரும். அதனால பிசாசு தடை பண்ணியே வச்சிருப்பான். நீங்களும் தடை பண்ணுறது கர்த்தருடைய சித்தம் நினச்சிறாங்க. காணிக்க கொடுக்கறதுக்கு தடை வந்துச்சுன்னா தூக்கி தூரப்பட்டு போயிட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே தான் பிசாசு விளையாடுவான். புரியுதுங்களா? யூதாச மாதிரி தான் இருப்பான். நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா தடை பண்ணுவான். காணிக்க கொடுக்கல தடை வந்தோன்னா நீங்கள் கர்த்தர் சித்தம் இல்லைன்ற கூடாது. என்றைக்குமே தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுப்பதே கர்த்தருக்கு சித்தம். எத்தனை பேர் புரியுது?